ஆடு ஆடு ஆடு, எங்கே போனாலும் இந்த ஆடு ஆடுன்னு சொன்னால் வந்து யூடியூப்பில் பிளாக் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த ஆடு எங்கே போனாலும் வருது. கேம் விளையாடுனா வின் பண்ண ஆடு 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 ஆடு. சரி, கேமை கம்ப்ளீட் பண்ணாலும் ஆடு. ஸோ என்ன, சரி ஓகே, நான் கேமே விளாடலாம், நான் போயிட்டு படிக்கிறேன், நான் ரிசர்ச் பண்ணுறேன்னு சொன்னால் அதுலேயும் வெப்சைட்டில் ஆடு. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ஆடு ஒரு பத்து செகண்டுக்கு ஒன்றாச்சும் வந்தது எதனா ஒரு இடத்துல. சரி ஓகே, ஸோ கேமே விளாட வேணாம், ரிசர்ச்சும் பண்ண வேணாம், சரி ஓகே சோஷியல் மீடியாவில் பக்கம் வரலாம்னு சொல்லிட்டு பார்த்தா யூடியூப்பில் ஆடு. ஸோ அண்ட் then இன்ஸ்டாகிராமில் ரெண்டு ஸ்க்ரோல் பண்ணால் ஒரு ஆடு வருது. ஸோ இதே மாதிரி அப் அப்ராக்சிமேட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்க்ரோல் பண்ணும்போது இன்ஸ்டாகிராமில் ஆடு வந்து தீரும். ஸோ இந்த ஆடை எப்படி பிளாக் பண்ணுறது? ஸோ இந்த ஆட்ஸ் வந்து உங்களுக்கு அன்னோயிங்காக மட்டும் இல்லாமல் உங்களோட மொபைல் டேட்டா எடுத்துக்குது, உங்களோட மொபைலோட ஸ்பீடை குறைக்குது, உங்களோட ப்ரௌசிங் ஸ்பீடையும் குறைக்குது. According to research, average peoples வந்து ஒரு வாரத்துக்கு அஞ்சுலேருந்து ஆறு ஹவர்ஸ் கிட்டே இந்த ஆட்ஸ்லேயே ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. சரி ஓகே சார், இந்த ஆட்ஸை நான் எப்படி பிளாக் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல தான் உங்களுக்கு ஆட் பிளாக்கர்ஸ் வருது. ஸோ இந்த ஆட் பிளாக்கர்ஸ் யூஸ் பண்ணுறது மூலியமாக உங்களோட வேல்யூபிளான டைம் ப்ரிவெண்ட் ஆகும், உங்களோட டேட்டாவும் ப்ரிவெண்ட் ஆகும். சரி ஓகே, ஸோ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு நான் பர்சனலாக மொபைல் அண்ட் லேப்டாப் யூஸ் பண்ணுற ஆட் பிளாக்கர்ஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். So let we move to the video. நான் உங்கள் Sai, how to block ads. இந்த வீடியோ நான் உங்களுக்கு ரெண்டு பார்ட்டாக பிரிக்க போகிறேன். ஒன்று வந்து மொபைலுக்கான ஆட் பிளாக்கர்ஸ், அண்ட் then வந்து லேப்டாப்புக்கான ஆட் பிளாக்கர்ஸ். அண்ட் then இந்த வீடியோ எண்டில் உங்களுக்கு எஃபெக்டிவ் அண்ட் எஃபிஷியன்டான ஆட் பிளாக்கர் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். Mobile ad blockers. So mobile ad பிளாக்கர்ஸில் first இருக்கிறது வந்து AdGuard. So AdGuard வந்து உங்களுக்கு அப்ளிகேஷனாகவே ப்ளே ஸ்டோரில் இருக்குது. ஸோ AdGuard use பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இந்த ஆட்ஸை உங்களுக்கு மொபைல்லேருந்து பேன் பண்ணிட முடியும். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு இந்த ஸ்டெப்ஸில் பார்க்கலாம்.
ஸோ இப்போ வந்து நம்ம AdGuard ஆப்குள்ளே போய்க்கலாம். இதில் எல்லா செட்டிங்ஸுக்கும் அளவு கொடுத்துட்டு ஜஸ்ட் இந்த டேர்ன் ஆன் பட்டன், இது எதுவுமே நீங்கள் எனேபிள் பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் டேர்ன் ஆன் பட்டன் நீங்கள் ஆன் பண்ணாலே போதும், உங்கள் ஆட்ஸ்லாம் வந்து பிளாக் ஆகிடும். So that's it. So இந்த எல்லா ஆப்போட லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணி விட்றேன். So no need to worry.
இந்த AdGuard வந்து கம்ப்ளீட்டாக உங்கள் மொபைலில் இருக்க ஆட்ஸை பிளாக் பண்ணிடும். செகண்ட் ஆட் பிளாக்கிங் அப்ளிகேஷன் என்னென்னா Adkiller. So AdGuardக்கும் ஆட் கில்லருக்கும் என்ன வித்தியாசம்னா, Adkiller வந்து பர்டிகுலராக ஒரு ஆப்பில் மட்டும் ஆட்ஸை பிளாக் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு கேம் விளாட்றீங்க, அந்த கேமில் மட்டும் எனக்கு ஆட் பிளாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா இந்த ஆட் கில்லரில் பண்ண முடியும். பட் AdGuardல வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக தான் டிசேபிள் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது.
நெக்ஸ்ட்டு வந்து Adkiller. So இப்போ நம்ம இந்த Adkiller ஆப்குள்ளே போய்க்கலாம். ஸோ இதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் கண்டினியூ கொடுத்து நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணோடனே ப்ராசஸ் ஆகும். ஸோ that's it, முடிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ நீங்கள் எந்த ஆப்பில் பர்டிகுலராக இன்டர்நெட் பிளாக் பண்ணணுமோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எதனா ஒரு கேம் விளாட்றீங்க, அந்த கேமில் பர்டிகுலராக நீங்கள் இன்டர்நெட் ஆஃப் பண்ணணுன்னா ஸோ இதில் டிசேபிள் கொடுத்துட்டிங்கன்னா இதில் பிளாக் ஆகிடும் வந்து இன்டர்நெட். அண்ட் then உங்களுக்கு ஆட்ஸும் பிளாக் ஆகிடும், சேம் திங்.
தேர்டு விஷயம் வந்து உங்களுக்கு டிஎன்எஸ் மோடில் செட்டிங்ஸில் போய் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஸோ இதுக்காக நீங்கள் வந்து மொபைலில் இருக்க நார்மல் செட்டிங்ஸ் ஆப்குள்ளே போயிட்டு ஸோ இதில் டிஎன்எஸ்ன்னு டைப் பண்ணிங்கன்னா ப்ரைவேட் டிஎன்எஸ்ன்னு சொல்லிட்டு வரும். ஜஸ்ட் இந்த ப்ரைவேட் டிஎன்எஸை தொட்டுட்டு நான் சொல்கிறத அப்படியே டைப் பண்ணிவிடுங்க. So D N S dot AdGuard minus D N S dot com. So இதை கொடுத்துட்டு நீங்கள் சேவ்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட ஆட்ஸ் வந்து பிளாக் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ அகைன் நீங்கள் வந்து இதை வந்து ஆஃப் பண்ணிடணும்னா வேணும்னா ஆஃப் பண்ணிக்கலாம்.
இந்த மூணு டெக்னிக்கில் உங்களுக்கு எது ஈஸியாகவோ கன்வீனியண்ட்டாகவும் இருக்கோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் பேசிக்காக இந்த டிஎன்எஸ் மோடை யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா வந்து டிஎன்எஸில் உங்களுக்கு இன்டர்நெட் ஸ்பீடு வந்து குறையும். ஆனால் இந்த ஆட் பிளாக்கர்ஸ் ஆப்ஸில் வந்து இன்டர்நெட் ஸ்பீடு குறையாது. உங்களுக்கு எப்போ வேணுமோ அப்போ ஈஸியாக போய் டிசேபிள் பண்ணிக்கலாம். ஆனால் டிஎன்எஸ் மோடில் நீங்கள் திருப்பி போயிட்டு செட்டிங்ஸில் போயிட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் ப்ரொசீஜர் பேஸாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து லேப்டாப்புக்கு அண்ட் பிசிக்கான ஆட் பிளாக்கர்ஸ் டெக்னிக்ஸ். ஸோ நான் பிசிக்கான ஆட் பிளாக்கர்ஸில் மோஸ்ட் காமனாக யூஸ் பண்ணுறது ப்ரௌசருக்கான எக்ஸ்டென்ஷன்ஸ்.
யூஸ்வலாக எந்த ப்ரௌசர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட top right hand side corner, நீங்கள் க்ரோம் யூஸ் பண்ணலாம், எட்ஜ் யூஸ் பண்ணலாம், எந்த ப்ரௌசர் வேணால் யூஸ் பண்ணலாம். ஸோ டாப்பில் ரைட் ஹேண்ட் சைட் கார்னரில் பசில் கீ மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் எக்ஸ்டென்ஷன். ஸோ அதை கிளிக் பண்ணிட்ட பிறகு மேனேஜ் எக்ஸ்டென்ஷன் நீங்கள் கொடுத்துட்ட பிறகு there will be உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து கார்னரில் க்ரோம் வெப் ஸ்டோர்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதுக்குள்ளே போனோடனே ப்ளே ஸ்டோர் இன்டர்ஃபேஸ் மாதிரி சிமிலராக இருக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து ஆடுன்னு டைப் பண்ண பிறகு வேரியஸ் ஆஃப் லிஸ்ட் எக்ஸ்டென்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதில் நான் யூஸ்வலாக யூஸ் பண்ணுறது வந்து AdGuard. ஸோ ஆட்கார்டில் வந்து நான் ஆல்ரெடி ப்ரீ இன்ஸ்டால்டாக இருக்குது. ஸோ ஜஸ்ட் நான் ரிமூவ் கொடுக்குறேன். ஓகே, ஸோ நான் நான் இப்போ வந்து add Chrome add to Chrome கொடுத்த பிறகு ஆட் எக்ஸ்டென்ஷன். ஓகே, இப்போ அது இன்ஸ்டால் ஆகிடுச்சு. ஸோ ஜஸ்ட் அதை நான் கிளிக் பண்ணிட்டு பிறகு அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து எக்ஸ்டென்ஷனில் ஆட் ஆகிடும். Okay, so that's it. பார்த்தீங்கன்னா அது வந்து இன்ஸ்டால் ஆகிடுச்சு. நீங்கள் ஜஸ்ட் அதை போய்ட்டு கிளிக் பண்ணிட்ட பிறகு அது ஆல்ரெடி ரன்னிங்கில் தான் இருக்குது. So if you needed you can off, நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஸோ நான் இந்த வீடியோவில் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி best and effective ad blocker technique என்னென்னா ப்ரௌசர்ஸ். ஸோ நீங்கள் ஒரு ரிசர்ச் பண்ணும்போதும் சரி, நீங்கள் எது பண்ணாலும் சரி, நீங்கள் மோஸ்ட்டாக ப்ரௌசிங் தான் பண்ணுவீங்க. ஸோ அதில் வந்து பெஸ்ட்டான ஆட் பிளாக்கர் ப்ரௌசர் என்னென்னா பிரேவ் அண்ட் ஓப்ரா. ஸோ நான் காமனாக யூஸ் பண்ணுறது வந்து பிரேவ். ஏன்னா வந்து பிரேவில் வந்து various of ad blocker technique இருக்குது. அது வந்து எஃபிஷியண்ட்டாகவும் இருக்கும். அண்ட் then வந்து ப்ரௌசிங்கோட ஸ்பீடும் பிரேவில் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அண்ட் then Opera, ஓப்ராவும் அதுக்கு இதுக்கு சளைச்சது இல்லை. ஸோ ஓப்ராவும் ப்ரௌசிங்கோட ஸ்பீடு அதிகமாக இருக்கும். அதுலேயும் டிஃபால்ட்டாக ஆட் பிளாக்கர்ஸ் கொடுத்துட்றாங்க. ஸோ இது ரெண்டு தான் நான் காமனாக யூஸ் பண்ணுறது. அண்ட் then இந்த ஆப்ஸ், ஸோ அண்ட் then இந்த எக்ஸ்டென்ஷன். ஸோ இது எல்லாத்தையுமே என்னோட கன்வீனியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி நான் யூஸ் பண்ணியிருப்பேன். ஸோ உங்களுக்கு எது கன்வீனியன்ஸாக இருக்கோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இந்த அன்னோயிங்கான ஆட்ஸை பிளாக் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாலும், இல்லைனா இதேமாதிரி ட்ரிக்ஸ் வேணும்னாலும் இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் then like பண்ணிவிடுங்க. அண்ட் then இந்த வீடியோவில் உங்களோட ஃபேவரட்டான ஆட் பிளாக்கர், அப்படி இல்லைனா நீங்கள் ஃபேவரட்டாக யூஸ் பண்ணுற ஆட் பிளாக்கர்ஸை இந்த கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். So see you next video, ad blocker legends.